Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, Bigg Boss மட்டும் சீக்ரெட் டாஸ்க்னு ஒன்னு கொடுக்கல அப்படின்னா இன்னைக்கான எபிசோட்ல ஒண்ணுமே கிடையாதுங்க. அதாவது இந்த சீசன் போட்டியாளர்களை பொறுத்தளவுல இவனுங்களை வச்சு கண்டென்ட்லாம் எடுக்க முடியாது, நம்மளா சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து கண்டென்ட் வாங்கினாதான் உண்டு அப்படிங்கிற நிலைமைக்கு Bigg Boss நிகழ்ச்சி அதுல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த பிராங்க கூட மிக சிறப்பா பண்றதுக்கு ஐடியா கொடுக்கறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட முத்துக்குமரன் தாங்க. எப்பா முத்துக்குமரன் செமையா கேம் ஆடிக்கிட்டு தான்ப்பா இருக்கிறாரு. வாரம் வாரம் வர விஜய் சேதுபதி வந்து லைட்டா தொட்டுட்டு போனா பரவாயில்ல, அடிச்சு நொறுக்கி உட்கார வச்சு அவன் எப்படி வாயை திறப்பான்? அதுலயும் ஆப்போசிட் சைடுல நிறையவே தப்பு நடக்குது. ஆனா அவர் தான் யாரையும் கண்டுக்காம முத்து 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 முத்துங்கிற மாதிரி முத்து பேரை தவிர வேற யார் பேரையும் இழுக்கவே மாட்டேங்கிறாரு. உண்மையாவே இந்த சீசன் இவ்வளவு ஒஸ்டா போறதுக்கு காரணம் இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட் அப்படிங்கறத என்னோட கருத்து. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்ததான் முதல்ல காட்டுறாங்க. இதுல முதல்ல எடுத்த உடனே நம்மளோட அன்ஷிதா வந்து ஜெஃப்ரி கிட்ட விளையாடுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாய்ஸ் ஹாஸ்டல்ல காட்டுறாங்க. அங்க சத்யா, விஷால், முத்து இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. விஷாலை பொறுத்தளவுல தர்ஷியாவுக்கு நான் எப்படியாவது காதல் கடிதம் எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேத்து ராத்திரியே ரூல்ஸை பிரேக் பண்ணி அந்த வீட்டுக்கு போய் கொடுக்கவும் செஞ்சாரு. அதை இன்னைக்கு காட்டல. இருந்தாலும் இவரை பொறுத்தளவுல ரஞ்சித்தோட புக்கை எடுத்து லெட்டர்லாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது வார்டனா இருக்கிற ஜெஃப்ரி பிடிச்சிடுறாரு. என்ன ரஞ்சித் நீங்களும் துணை போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதெல்லாமே ஃபன்னா தான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே படுத்து தூங்குறாங்க. கள்ள களவாணி ஆனந்திய பொறுத்தளவுல தன்னால எங்கெல்லாம் என்னெல்லாம் களவாங்க முடியுமோ எல்லாத்தையும் களவாங்குறாங்க. அதாவது ஒரு பொருளை களவாண்டா பரவாயில்லங்க, ஆண்கள் அறைக்கு வந்து அங்க இருக்கிற செருப்பு எல்லாத்தையும் பிறக்கிட்டு போய் கிச்சன்ல கொண்டு வைக்கிறாங்க. ஸ்கூல் பெல்ல களவாண்டு ஒளிச்சு வைக்கிறாங்க. பிரின்சிபல் ரூம்ல இருக்கிறது எல்லாத்தையும் களவாண்டுறாங்க. வேற லெவல் உன்னோட கேரக்டர்ல சூப்பரா பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே ஆனந்திய பொறுத்தளவுல கேரக்டராவே மாறி ராத்திரி தூங்காம இந்த வேலைகள்லாம் பண்றதை பார்க்கும்போது உண்மையாவே பாராட்டி ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விடிஞ்சிருது. என்னப்பா ஒரு பொருளையும் காணோம் அப்படிங்கிற மாதிரி வாட்ச்மேனா இருக்கிற சிவாவும் வார்டனா இருக்கிற ஜெஃப்ரியும் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இவ்வளவு பொருளையும் ஒரு ஆளப்பா களவாண்டது அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆனந்தியோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல், பாராட்டி ஆகணும். அதுக்கப்புறமா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தளவுல மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க்ல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஆண்கள்ல சிறந்தவங்க, அதே மாதிரியே பெண்கள்ல சிறந்தவங்க அப்படிங்கறத சொல்றாங்க. டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கையை கூப்பிக்கிட்டு ஒரு கால்ல நிக்கணும் அப்படிங்கறதான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல வின் பண்றது முத்துக்குமரன், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் தான் வின் பண்றாங்க. அந்த வகையில ஆண்கள்ல சிறந்தவரா முத்துக்குமரனும் பெண்கள்ல சிறந்தவரா சௌந்தர்யாவும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா கிளாஸ் தொடங்குதுங்க. காலையில பிரேயர்ல நம்மளோட சாச்சனாலாம் வந்து திருக்குறள்லாம் சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீமை பார்த்தோம் அப்படின்னா நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆயிருக்கும். ஸ்கூல் பெல் அடிச்சு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் பிரேயரே நடக்குது. ஆண்கள் யாருமே கிளம்பல. அது அவங்க மேலேயும் தப்பு கிடையாது. ஒரு பாத்ரூம் தான் இருக்குது. 9 பேரும் குளிச்சு கிளம்பணும். அதனாலதான் ரொம்பவே லேட் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா மாரல் அப்படின்னா என்னன்னே தெரியாத ஜாக்லினோட மாரல் சயின்ஸ் கிளாஸ் நடக்குதுங்க. இவங்களை பொறுத்தளவுல எந்த டாஸ்க் எடுத்தாலும் அந்த டாஸ்க்கு உண்மையாவே இருக்க மாட்டேங்காங்க. இவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பழச பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற பூமர் கேரக்டர்ல இருக்கிறாங்க. ஆனா புதுமை பெண்ணா நடந்துக்கிறாங்க. ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆண்களும் பெண்களும் ஒரே பெஞ்சில உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி இவங்களுக்கு கொடுத்த ரோலுக்கு சம்பந்தம் இல்லாத வேலைகளை தான் ஜாக்லின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்னைக்கு அவங்களோட கிளாஸ முழுக்க முழுக்க தீபக் மேல இருக்கிற வன்மத்தை கொட்டுறதுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, தீபக்காக ஒரு தனி கதெல்லாம் சொல்றாங்க. கதை சொல்றதோ இல்லனா உன்னோட கருத்துக்களை சொல்றதோ தப்பே கிடையாது. ஆனா இந்த இடத்துல நீ கேலி கிண்டல் பண்ற பத்தியா, மாரல் வேணுங்கிற, காமன் சென்ஸ் வேணுங்கிற, அதே மாதிரியே எங்க வீட்டுல சொல்லி கொடுத்ததெல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றல, இதெல்லாம் தேவையில்லாத அணி. போன வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல தீபக் உனக்கு தரமான செருப்படி கொடுத்திருந்தாரு. அதை நேரடியா சொல்றதுக்கு வக்கு இல்லாம டீச்சரா வந்து எதுக்காக உன்னோட வன்மத்தை கொட்டுறது அப்படிங்கறதான் இப்ப பல பேரோட கேள்வியா இருந்துகிட்டு இருக்குது. இவங்க சொன்னதெல்லாம் டீட்டெயிலா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த அளவு ஒஸ்டா தான் ஜாக்லினோட கிளாஸ் இருந்துச்சு. போன சீசன்லயும் அர்ச்சனா எல்லாம் கிளாஸ் எடுத்தாங்க. அவங்களும் இதே மாரல் சயின்ஸ் டீச்சரா தான் வந்திருந்தாங்க. நீ தான் எல்லா சீசனையும் கரைச்சு குடிச்சிட்டு தானே வந்திருக்க, ஒழுங்கா தான் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல ராணவ் வந்து தரமான பதிலடி கொடுத்தாருங்க. ராணவுக்கு ஜாக்லினை பொறுத்தளவுல மாரல் கத்து கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசாம கேட்க வேண்டிய இடங்கள்ல கேட்க தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ராணவை பொறுத்தளவுல எனக்கு பொருந்ததோ இல்லையோ, இது உனக்கு ரொம்பவே பொருந்ததுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஜாக்லினுக்கு பதில் சொல்ல தெரியல. ஜாக்லினை பொறுத்தளவுல எனக்கு பொருந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன், கிளாஸ் முடியிற வரைக்கும் நீ நிக்க தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சத்யா கிட்ட கேப்டன்சிக்கு ஒரு தத்துவம் எல்லாம் பேச தொடங்குறாங்க. சத்யாவுக்கு காண்டாயிருது. என்னமா இங்க என்ன Nomination நடந்துகிட்டு இருக்குது, எத்தனை வாட்டி பேசிட்டீங்க அதையே பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. போர் அடிக்குதுன்னா நீ வெளியே போயிரு, கிளாஸ்ல இருந்து வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவருமே கோவப்பட்டு கிளாஸ்ல இருந்து வெளியே போறாரு. அதுக்கப்புறமா அருண் சமாதானப்படுத்தி உள்ள கூட்டு வர்றாரு. அதே மாதிரியே ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்களோட வன்மத்தை கொட்டினது மட்டும் இல்லாம வேற யாருக்கெல்லாம் வன்மங்கள் இருக்குது எல்லாத்தையும் கொட்டுங்கடா அப்படிங்கிற மாதிரி கொட்ட சொல்றாங்க. அதாவது டீச்சரா இவங்க இந்த இடத்துல கிளாஸ் எடுக்கவே இல்லை. இது மாரல் சயின்ஸ் கிளாஸா இல்லனா வன்மத்தை கொட்டுறதுக்கான கிளாஸா அப்படிங்கிற பாகுபாடு தெரியாத அளவுக்கு வன்ம கடலாவே மாறிடுச்சு. இதுல விஷாலா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல இருக்கிற வன்மத்தை கொட்டுறாங்க. அதே இடத்துல சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ராணவுக்கு சில அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது வாய்ப்புகள் எல்லாம் தன்னால கிடைக்காது, நாம தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ராணவுக்கு ட்ரிகர் ஆயிருது. ராணவும் சௌந்தர்யாவுக்கு மாரல் சொல்றாருங்க. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அதாவது சௌந்தர்யா உன்னை பொறுத்தளவுல ரொம்பவே இன்னசென்டா நடிச்சுக்கிட்டு இருக்கிற, ஆனா அது உன்னோட உண்மையான முகம் கிடையாது, என்னைக்கா இருந்தாலும் வெளியே வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு தரமான பதிலடியை இந்த இடத்துல ராணவ் கொடுத்துறாரு. எப்பா என்னப்பா இப்படி இறங்கிட்டீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் ராணவோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு இன்னைக்கான எபிசோட்ல. அதுக்கப்புறமா சத்யா பவித்ரா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கண்டென்ட் பண்றாங்க. அதாவது பவித்ராவை பொறுத்தளவுல சத்யாவை காதல் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இதுல ராணவ் வந்து பவித்ராவை ஒரு தலைப்பட்சமா காதல் பண்ற மாதிரி ஒரு கான்செப்ட் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல பவித்ரா வந்து என்ன நீ சந்தேகப்படுறியா, ராணவ் கிட்ட பேசுறத நீ தப்பா புரிஞ்சுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. என்னப்பா காதலர்கள் சண்டை போடுற அளவுக்கு வேற லெவல்ல ஒரிஜினலா சண்டை போடுறீங்களே அப்படிங்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன, ஸ்கூல் டாஸ்க்ல இவ்ளோ காதல் காதல் காதல்னு பேசுறது தான் ஏத்துக்கவே முடியல. கொஞ்சம் வேற ஏதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணிருக்கலாம், என்டர்டைன்மெண்டா ட்ரை பண்ணிருக்கலாம், உங்களோட டேலண்டை காட்டியிருக்கலாம், இல்லைன்னா டீச்சரா வர்றவங்க கிட்ட உங்களோட ஆர்வமான கேள்விகளை கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு காதல் காதல்னு பேசினா மட்டும்தான் சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இந்த டாஸ்கை கொஞ்சம் தவறான பாதையில கொண்டு போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள கண்டென்டே இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட Bigg Boss பொறுத்தளவுல தீபக்க கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மேனேஜ்மெண்ட் சொல்றதை கேட்டு ரொம்பவே அமைதியா போயிட்டு இருக்கீங்க, அவங்க கண்ட்ரோல்ல தான் நீங்க இருக்கிறீங்க, அந்த மேனேஜ்மெண்ட்டையே கதற விடுற அளவுக்கு இன்னைக்கு ராத்திரி நீங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீக்ரெட் டாஸ்க கொடுத்துடுறாரு. உடனே தீபக் வந்து முத்துக்குமரன் சொல்றாரு. அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் சொல்லுறாங்க, அதாவது ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை தவிர மீதி இருக்கிற எல்லா ஸ்டூடெண்டும் சேர்ந்து தான் இந்த சீக்ரெட் டாஸ்க பண்ணணும் அப்படிங்கிற Bigg Boss சொல்லிடுறாரு. இதுலயும் மூளை யாரோடது? முத்துக்குமரனோட தான். முத்துக்குமரன் நீங்க சொல்ற ஐடியாவெல்லாம் நாங்க பண்ண முடியாது, நாங்க எங்க இஷ்டத்துக்கு பண்ணுவோம்னு சொல்ல மாட்டானுங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா எல்லார விட சிறந்த கண்டென்ட் அவர்கிட்ட தான் இருக்கும். அதன் அடிப்படையில் அவர் சொல்றதையே கேட்டு ஒரு பிராங்க் பண்றானுங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, அதே காதல் கண்டென்ட் தான். அதாவது பவித்ரா சத்யா இவங்க ரெண்டு பேரும் காதல் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு இடைஞ்சலா ராணுவ வந்து பவித்ராவை காதல் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல, இதனால சத்யாவுக்கும் ராணுவுக்கும் இடையில வர்ற சண்டைகளை தான் பெரிதுபடுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு போறானுங்க. வேற லெவல்ல கொண்டு போயிட்டானுங்க. சண்டைன்னு வச்சா அடிப்படி சண்டை போடுற அளவுக்கு Bigg Boss வீடு ரணகலம் ஆகுது. நமக்கு ஸ்கிரிப்டட் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நமக்கு அவ்வளவு சுவாரஸ்யமா இல்ல. ஆனா இது தெரியாம இருக்கிற ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தளவுல பதறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அருணா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், என்னடா இப்படி பண்றானுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க எல்லாம் பதறத பார்க்கும்போது கொஞ்சம் ஓவரா தான் பண்றீங்களோடா அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஃபீல் ஆச்சு. மஞ்சரியை பொறுத்தளவுல ஒரு கட்டத்துல கதறி அழலாம் தொடங்கிடுறாங்க. இந்த சண்டைக்கு இடையிலையும் ஸ்கூல் டாஸ்க்ல காதல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் கிளம்புறாங்க. நாங்க காதல் பண்ணுவோம், கண்டென்ட்டுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா உள்பட ஒரு குரூப் இறங்குறாங்க. இந்த சண்டையை பொறுத்தளவுல நமக்கு பாக்குறதுக்கு சுவாரஸ்யமா இருந்தாலும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்த அந்த 6 பேரோட மனநிலையை யோசிக்கும் போது கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஜெஃப்ரி எல்லாம் ஒரு கட்டத்துல செம காண்டாயி ரியா கிட்ட எல்லாம் கிடந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. ஜாக்லினை பொறுத்தளவுல கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கார்டன் ஏரியாவை காட்டுறாங்க. கார்டன் ஏரியால ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஜாக்லின் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, நம்ம எல்லாரும் கண்டென்ட் பண்ணிட்டோம், மஞ்சரியை பொறுத்தளவுல ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டாங்க, எல்லாரும் கண்டென்ட் கொடுத்துட்டீங்க, நான் எந்த கண்டென்ட்டும் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக ஜாக்லின் கண்டென்ட்டுக்காக கூட அழலாம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. ஆனந்தியும் அதே கருத்தை தான் சொல்றாங்க, அவ பண்ணாலும் பண்ணுவா, கண்டென்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்குமே பாக்குறதுக்கு ஜாக்லின் பண்றது நாடகமா தாங்க தெரியுது. ஆமாங்க, அவங்க தான் ஓப்பனா சொல்றாங்கல்ல, கண்டென்ட்டுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கறத பல இடங்கள்ல ஜாக்லின் பதிவு பண்ணிருக்காங்க. இவ்வளவு பெரிய கண்டென்ட் ஓடிக்கிட்டு இருக்கும் போது இவங்க பேசுனா வெளியே வராது, அழுதா கண்டிப்பா Vijay Tv போட்டுருவானுங்கல்ல. Vijay Tv தான் ஜாக்லினுக்கு செம்மையா ஜால்ரா தட்டிட்டு இருக்கானுங்களே. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல Bigg Boss மட்டும் இல்ல அப்படின்னா கண்டென்ட்டே கிடையாது. ஜாக்லினை மட்டும் தான் திட்டிட்டு உட்கார்ந்துருக்கணும். ஆசிரியர் வேடம் அணிஞ்ச ஜாக்லின் ஆசிரியர்களையே கேவலப்படுத்துற மாதிரி கிளாஸ் எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த கண்டென்ட் இல்லைன்னா இருந்த ஒரே ஒரு கண்டென்ட் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.